Hello friends, welcome to my channel AVT TNPSC Study Centre. இந்த வீடியோவில் பதிற்றுப்பத்து நூலை பற்றி பார்க்கலாம். இரும்புக்கடல் என்று அழைக்கப்படும் நூல் பதிற்றுப்பத்து. 10 கூட்டல் இன் கூட்டல் இற்று கூட்டல் 10, இதுதான் பதிற்றுப்பத்து. இன் இற்று என்பன சரிகைகள். சேர அரசர்கள் 10 பேரை 10 புலவர்கள் தலா 10 பாடல்கள் வீதம் பாடியதால் இதற்கு பதிற்றுப்பத்து எனப்பட்டது. சேர அரசர்களை பற்றி பாடும் எட்டு தொகை நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பதிற்றுப்பத்து. இந்நூலில் முதல் மற்றும் கடைசி 10 பாடல்கள் வந்து கிடைக்கப்பெறவில்லை. ஒவ்வொரு பத்தின் இறுதியிலும் ஒரு பதிகம் காணப்படுகிறது. முதன் முதலில் பதிப்பித்தவர் உ.வே. சாமிநாதர். உரை இயற்றியவர் சு. துரைசாமி பிள்ளை. பதிற்றுப்பத்து பாடல்கள் அனைத்தும் பாடாண் திணையை சார்ந்தது. ஒவ்வொரு பாடலின் ஈற்றிலும் அப்பாடலின் துறை, வண்ணம், தூக்கு, பெயர் ஆகியவை இடம்பெற்றிருக்கும். பதிகத்தில் பாடப்பட்ட மன்னன் பெயர், அவர் செய்த போர் கொடைத்திறம், பாடிய புலவர் பெயர், அவர் பெற்ற பரிசு பொருள்கள் ஆகியன குறிப்பிடப்பட்டுள்ளன.